ஐயா, உண்மையான அறிவுத்திறன் என்றால் என்ன?
ம். இப்போ உண்மையான அறிவுத்திறன் என்றால் என்னன்னு சொல்லி உங்களுக்கு நீங்களே கேட்டால் என்ன சொல்லுவீங்க? உங்கள் அறிவு என்ன செய்யும்? அந்த கேள்வியை ஆராய்ச்சிக்கு எடுக்கும். எடுத்து என்ன அதுக்கு என்ன பதில் ஆப்டாக இருக்குங்கிற மாதிரி அதை அப்ளை பண்ணி பார்க்குறோம். அப்போ என்னென்னு சொல்லி சொன்னால், நம்ம எதுவாக இருந்தாலும் இங்கே உள்ள ரெடிமேடாக எதுவுமே இருக்காது. நாம் வந்து ஏதோ ஒரு கேள்வி எடுத்தோ ஏதோ ஒரு சூழ்நிலை எடுத்தோ அந்த சூழ்நிலைக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கைக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி அது அப்ளிகேஷனில் நம்ம போகிறோம். அப்ளிகேஷனுக்கு போகும்போது நம்ம இங்கே அப்ளிகேட் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுதே வேறு எங்கேயாவது கவனம் போயிட்டுது அல்லது வேறு இதுலேயே அட்ராக்ட் ஆகிட்டோம்னு சொன்னால் இது தடைப்பட்டுரும். அப்போ என்ன சொன்னால், ஒரு அன்டிஸ்டர்ப்டு அப்ளிகேஷன் தான் வந்து அறிவுத்திறனே நம்ம சொல்லலாம். நம்ம தடை செய்யப்பட்ட அறிவுத்திறன் வந்து அறிவுத்திறனே இல்லை. தடை செய்யப்படாதபடி ஒரு ஈடுபாடு காட்டக்கூடிய அறிவுத்திறன், அதுதான் உண்மையான அறிவுத்திறன். அறிவு எல்லாருக்கும் இருக்குது. அதை வந்து ஒரு ஒரு இடத்துல கரெக்டான முறையில் அப்ளை பண்ணணும், அதை அணுகணும். அப்போ நம்ம அணுகிற விதம்தான் ஒரு இடையீடு இல்லாமல் தொட தடங்கள் இல்லாதபடி ஒரு ஒரு இடத்துல நீங்கள் இது பண்ணீங்கன்னு சொன்னால் இதில் யாருமே வந்து அறிவுத்திறன் இல்லாதவங்கன்னுட்டு சொல்லி யாரையுமே சொல்ல முடியாது. எல்லாருக்குமே அறிவுத்திறன் இருக்க தான் செய்யுது. அவங்க எந்த அளவுக்கு அதுவே முழு இதாக எடுத்து அதில் ஈடுபடுறாங்களோ அவங்களுக்கு அந்த அறிவு வந்து புதுசு புதுசாக காட்டும், டெவலப் ஆகிட்டே போகும். அதனால் அதுதான் அந்த அப்ளிகேஷன் தான் அது கரெக்டாக இருக்கும். அந்த ஈடுபடுற முறை தான் கரெக்ட் கரெக்டாக இருக்கணும். அதுதான் அறிவுத்திறன்கிறது, அதுதான் குறிக்குது. வேறு ஏதோ உள்ள ஏதோ பெர்மனெண்ட்டாக யாருக்கோ இருக்குங்கிற மாதிரிலாம் கற்பனை பண்ண வேண்டாம்.